இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
பாரம்பரியமிக்க சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ் சார்பில் நடைபெற்ற ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாத கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அதன் நிறுவனர் சிவசங்கர் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். புதுச்சேரியில் புகழ்பெற்ற சிவவல்லி விலாஸ் சார்பில் மார்கழி மாத கோலப் போட்டி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் இந்த கோலப் போட்டி நடைபெறும். இந்த ஆண்டு ஐந்தாவது ஆண்டாக மார்கழி மாத கோலப் போட்டி நடைபெற்றது. வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அவரவர் வீடுகளில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு போடப்படும் அழகான கோலங்களை வாட்ஸ்அப்பில் பதிவு செய்து வள்ளி விலாஸ் நிறுவனத்திற்கு அனுப்ப வேண்டும். அதில் சிறந்த மூன்று கோலங்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும். அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற சிவவல்லி விலாஸ் மார்கழி மாத கோலப் போட்டியில் சிறந்த மூன்று கோலங்கள் தேர்வு செய்யப்பட்டன. அதற்கான பரிசளிப்பு விழா நேரு வீதி சிவவல்லி விலாஸ் ஷோரூமில் நடைபெற்றது.
என்னோட பேர் வந்து ஞானாம்பிகை. நாங்கள் கோரிமேடு டென்டல் காலேஜ் ஆப்போசிட்டில் இருக்கோம். ஆம், எங்களுக்கு திடீர்னு தான் வந்து சிவவல்லி விலாஸில் இந்த மாதிரி கோல போட்டி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. எங்களுக்கும் கோலத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நாங்களும் ட்ரை பண்ணோம். அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வரும்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. ஆனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்துருச்சு. சிவவல்லி சிவவல்லி விலாஸ்க்கு ரொம்ப நன்றி.
விழாவிற்கு சிவவல்லி விலாஸ் உரிமையாளர் சிவசங்கரன் மற்றும் ஊழியர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். குழுவினரால் தேர்வு செய்யப்பட்ட மூன்று கோலங்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. அதன்படி முதல் பரிசு பெற்ற கோலத்திற்கு மூன்றாயிரம் ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பரிசு பெற்ற சிறந்த கோலத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பில் உள்ள கிஃப்ட் வவுச்சர் வழங்கப்பட்டது.
என் பேர் ஆனந்தி. நான் கோரிமேட்லேருந்து வரேன். சிவவல்லி விலாஸ்லேருந்து கோல போட்டின்னு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு ப்ரைஸ் கிடைக்கும் நான் எதிரே பார்க்கல. இருந்தாலும் ப்ரைஸ் கிடைச்சது. சிவவல்லி விலாஸ்க்கு ரொம்ப நன்றி.
மேலும் மூன்றாம் பரிசு பெற்ற சிறந்த கோலத்திற்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் வழங்கப்பட்டது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் லாஸ்பேட்லேருந்து வரேன். இங்கே கோலப்போட்டின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி தான் சொன்னாங்க. நான் அதனால சரி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலப்போட்டியில் கலந்துக்கிட்டோம். கோலப்போட்டி கலந்துக்கிட்டு எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுத்தாங்க. இங்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நெக்ஸ்ட் இயரும் நாங்கள் இதே மாதிரி கண்டஸ்டன்ட் வைப்பாங்க சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம்.
இன்னைக்கு வந்து இங்கேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாருமே ஆர்வமாக அதில் கலந்துக்கணும். சிவவல்லி விலாஸ் பற்றி நல்லா பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். எல்லாரும் இந்த கடையில் தான் நகை எடுக்கிறாங்க.
இது நடத்துனது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு ஏரியா ஏரியா ஜனம் எல்லாம் சேர்ந்து செய்யறது, ஒரு கோலம் போடுறது, அதுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்கறதுன்றது ஒரு நல்ல விஷயமா நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
கடை ஓப்பன் அன்னைக்கு நான் ஒரு சில்வர் எடுத்திருக்கேன். அப்போ நான் பிரேஸ்லெட்டு ரிங்கு மாதிரி தான் நான் எடுத்தேன். ஆனால் இப்போ என் பேபிக்காக கொலுசு எடுக்கலான்னு நான் வந்திருக்கேன். ஓகே, நல்லாயிருக்கு. ப்ளஸ் அவங்க வந்து சேதாரம் செய்கூலி போடாமல் கொடுத்ததுனால எனக்கு பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
விழாவில் கலந்து கொண்டவர்களை சிவவல்லி விலாஸ் ஊழியர்கள் வரவேற்று சிறப்பு செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு சிவவல்லி விலாஸ் உரிமையாளர் சிவசங்கர் நன்றி தெரிவித்து பாராட்டினார்.
வணக்கம், நாங்கள் மீனாட்சிப்பேட்டையிலேருந்து வரோம். கோலப்போட்டியில் வந்து நாங்கள் கலந்துக்கிட்டு இருந்தோம்.
சிவவல்லி விலாஸ் ஜுவல்லரிக்கு ரொம்ப நன்றி. எங்ககிட்ட லேடிஸ் கிட்ட இருக்க திறமையெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முன்னேற்று முன்னேற்பாடு பண்ணுறாங்க. அது இல்லாமல் நாங்கள் எப்பயுமே சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸில் தான் எடுப்போம். இதில் வந்து குவாலிட்டி, காஸ்ட்டு, அடுத்து வந்து கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே வந்து நல்லா பண்ணுறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததுக்கு. நாங்கள் நெக்ஸ்ட் டைமும் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். Thanks.
கோலப்போட்டி கொடுத்தாங்க, டோக்கன் கலந்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு செகண்ட் ப்ரைஸ் வந்ததுல. வள்ளி விலாசை பொறுத்த மாதிரி ஒரு மாபெரும் ஒரு எங்களுக்கு ராசியான கை ராசியான கடை. ரொம்ப பிடிக்குங்க. இந்த எது சேர்த்தாலும் பொருள் எல்லாம் எங்களுக்கு சேரும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த செகண்ட் ப்ரைஸ் வாங்குனதுல.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.